வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் செய்தியை உங்களிடத்திலே சொல்வதற்கு கிடைத்த வாய்ப்புக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த அதிகாரத்தினுடைய தவம்ங்கிற அதிகாரத்தினுடைய கடைசி குறளுக்கு இருநூற்றி எழுபதாவது குறளுக்கு நாம வந்துட்டோம். இது இந்த குறள் நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப, அதாவது இது வரைக்கும் சொன்ன இதெல்லாம் வெவ்வேறு விதமா சொன்ன மாதிரி இதுலையும் வந்துக்கிட்டு அவரு சொல்றார். இந்த இந்த நோன் நோன்பு, அதாவது அந்த நோற்பவர்கள், அதாவது இந்த தவம், இதெல்லாம் வந்துக்கிட்டு எல்லாத்தையும் இப்போ இப்படி இப்போ சொல்லியிருக்காரு. அதை அந்த சொல்லியிருக்கிறதுனால அப்ப அவர் வந்து ஆஹ் மக்கள்கிட்ட அவர் சொல்றாரு, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல எத்தனை பேர் எவ்வளவு மக்கள் இருக்காங்க, அத வந்து எல்லாரும் அந்த அந்த தவத்தை வந்து செய்து அந்த வலிமை உடையவர்களா இருக்காங்களா? எல்லாரும் வந்து ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருக்காங்களா? அப்படிதான் ஆற்றல் உள்ளவங்கள வந்து பாத்தீங்கன்னா ரேர் தானே. இன்னைக்கு நாம் வந்து வியக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமே என்னன்னா, பேரறிஞர் அண்ணா வந்து இந்த இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகங்கிற இயக்கத்தை வந்து அவர் உருவாக்கினார் பார்த்தீங்களா? அதைத்தான் வந்து ஒரு பெரிய அந்த அதான் ஆற்றலாளர். அந்த அவரு அவருடைய ஒரு தவ வலிமைனா அந்த அறிவுத்திறன். அன்றைய நேரத்துல வந்து பெரியாரை எதிர்த்து யாரும் அரசியலே செய்ய முடியாத நேரம். பெரியார் வந்து கொடி கட்டி பறந்த காலம். பெரியாரை விட்டு பிரிஞ்சு வரணும் அப்படின்னா சாதாரணமானவங்க செய்திட முடியாது. அதை வந்து அந்த ஸ்தாபனத்தை வந்து அந்த அரசியல் கட்சியை நிலைநிறுத்தணும்னா அதுவும் யாராலையும் செய்திட முடியாது. அது எப்படி போகணுங்கிறது அதுல வழி. அன்னைக்கு இருந்த அந்த சர்க்கார், காங்கிரஸ் சர்க்கார், இதெல்லாம் வந்து அவர் செய்தாருன்னா இப்படி ஆற்றல் உள்ள ஏன் வந்து சில நேரத்துக்கு இது பண்ணும்போது இன்னைக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களாம் பாக்குற விஜய், அதுக்கப்புறம் வந்துகிட்டு சீமான், அதுக்கப்புறம் வந்து திருமாவளவன், அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அரசியலுக்கு வந்துட்டாங்க. அந்த கிருஷ்ணசாமி, இப்படியெல்லாம் பார்த்தா நிறைய பேர். ஏன் ஈவன் ஒரு வெட்டரன் பாலிட்டிஷியன் இந்த ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ், எத்தனை தடுமாற்றங்கள் இன்னைக்கு அவருக்கு. இன்னைக்கு வந்து அவர் வந்து அந்த தடுமாற்றங்கள்லாம் ஏன் வந்து அவங்களுக்கு இப்படி இருக்கு? அந்த கட்சியை வந்து அதான் சொல்றாரு. அதனாலதான் அந்த உலகத்துல வந்து திருவள்ளுவர் சொல்றாரு, இலர் பலர் சொல்றாரு, ஆற்றலே இல்லாம நிறைய பேர் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இருக்கும். இலர் ஆற்றல் இல்லாதவர்கள் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். அதாவது அந்த நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். இதுல வரக்கூடியவங்க அவ்வளவு பேருக்கு யாருக்கும் இந்த இந்த நோன்புங்கிறதே கிடையாது. நோன்புன்னா போய் எங்கேயுமே விரதம் இருக்கணும்னு சொல்லல. அந்த அறிவு திறனை கொண்டு சிந்திக்கிறது, ஒரு எடுத்த வந்து ஒரு கொள்கையை வந்து நம்ம எப்படி முடிக்கிறது. எவ்வளவு பேசிக்கிட்டு இருந்தாரு சீமான், இப்ப வந்து வாயடைச்சு உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. ஏன் இது ஆகி போச்சு? ஓ, அவங்களுக்கு வந்து நோற்பவர் சிலர் பலர் நோலாதவர். அந்த அந்த ஆற்றலை வந்து பெருக்குவதற்கு பேர் தான் நோற்பவர். அந்த பேரறிஞர் அண்ணா வந்து அந்த ஆற்றலை பெருக்கி எவ்வளவு காரியங்களை அவர் செய்திருக்காரு நினைச்சு பார்க்கவே முடியாது. யாராவது இன்னைக்கு அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இன்னைக்கு வந்து அரசியல்ல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுங்க பார்ப்போம். இப்ப ஆளும் கட்சிகள், பெரிய கட்சிகள், அதுகள்ல இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? அப்படி அந்த இதை அவர் சொல்லும் பொழுதுதான் அவர் நமக்கு சொல்றாரு.
இலர் பலர் ஆகிய காரணம் அப்படின்னு நான் சொல்றேன். அதுதான்ப்பா நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா, அந்த ஆற்றலை பெருக்கக்கூடிய நோன்பை செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அதுக்கு உரிய அந்த, அதான் நம்ம சொல்லுவோம்ல கிரவுண்ட் ஒர்க், அந்த கிரவுண்ட் ஒர்க்கு செய்து அதுல அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் இப்போ கிடையாது. அதோட அன்னைக்கு வந்துட்டு பிரதம முதல் மந்திரி சொன்ன மாதிரி எல்லாரும் வந்தாங்கன்னா டக்குன்னு அடுத்த நேரமே முதலமைச்சர் ஆயிடும் அப்படிங்கிற லெவலுக்கு தான் வராங்களே ஒழிய யாரும் வந்து அதுக்கு ஒரு உண்மையான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுமே, இதுல என்ன தேவைப்படும்? இப்போ தமிழ்நாட்டுல வந்து என்ன தேவைப்படுது அதை நான் நினைச்சேன். என்ன தேவைப்படும்? ஒரு காங்கிரஸ் வந்து வல்லமையா இருக்கு, ஒரு ஒரு வலிமையான எதிர்கட்சி வேணும். அது மக்கள் மத்தியில வந்து நல்ல ஒரு அந்த அடிப்படை கொள்கையெல்லாம் சரியான முறையில அம அமைக்கப்பட்ட அந்த ஒரு அரசியல் கட்சி வேணும். அதுக்குத்தான் வந்து அதுல வந்து அவர் பாடுபடுறார். அவர் சொன்ன தத்துவங்கள் எல்லாமே அதுதான். அதுதான் வந்து இந்த இன்னைக்கு நடந்ததை வந்துகிட்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே நம்முடைய வள்ளுவர் சொல்லியிருக்கார். என்னப்பா, இலர் பலர் ஆகிய காரணம் என்ன அழகா அந்த வார்த்தை வந்து பாருங்க. இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் நோலாத நோற்பார் சிலர் பலர் நோலாத அந்த வார்த்தையான அமைப்பு. இலர் பலர் சிலர் பலர் அப்படி அது இருக்கிறதுனால தான் அன்னைக்கு வந்து ஆற்றல் வந்து இல்லை. அப்படி இருக்கிறத வந்து காரணம் வந்து அந்த நோற்பார் சிலர் நோலா பலர் நோலாதவர். ஆக இந்த அந்த நோன்புன்னு சொல்லக்கூடிய அந்த உழைப்பு, அந்த திறனை வளர்த்து கொள்ளுதல், ஆற்றலை வளர்த்து கொள்ளுதல், இதுகளை வந்து நாம செய்யணும். அதுதான் வந்து முக்கியம். இல்லைன்னா வந்து நம்ம எதுவும் செய்ய முடியாது. இதுதான் வந்து இந்த தவத்தினுடைய பத்து குறள்கள்லையும் நம்முடைய வள்ளுவர் வந்து நம்ம சொல்லணும். நாம வந்து இந்த பத்து குறள் மூலமா இந்த தவங்கிற அதிகாரத்தை நாம வந்து முடிச்சிருக்கோம். அடுத்தால இன்னொரு அதிகாரம் இன்னொரு அதிகாரம் போகும்போது அதுவும் புதுமையா இருக்கும். அது என்னன்னு சொல்லி நாம பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.